ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. அத்தியாயம் அரனை மறவேல் திருமாலுக்கு அடிமை செய். எரிந்த மரம் கரியாகிறது. அந்த கரியும் முதிர்ந்தால் பளிங்காக வைரமாக ஆகிறது. உலகம் இருந்த போதிலும் அதன் மாயை நம்மை தொடாமல் எல்லாம் விஷ்ணுமயமாக தெரிகிற போது நம் அஜ்ஞானம் எரிந்து கரியாக போன நிலையில் இருக்கிறோம். திருமாலும் இதனாலேயே கருமாலாக இருக்கிறார். கரி வைரமாகிறது போன்ற நிலைக்கு, ஸ்படிகமாகிற நிலைக்கு சுத்த ஸ்படிக சங்காசமான பரமேஸ்வரன் தெய்வமாக இருக்கிறார். கரியும் வைரமும் வேறு வேறு அல்ல, இதுவேதான் அதுவாக இருக்கிறது. மகாவிஷ்ணுவும் பரமேஸ்வரனும் ஒருத்தரேதான். உலகத்தின் ஆசா பாசங்கள் இவற்றுக்கு காரணமான மாயை ஆகியவற்றின் நானாவிதமான வர்ண ஆட்டங்கள் இருவரிடத்திலும் இல்லை. மகாவிஷ்ணுவின் கருப்பு, சிவனின் வெளுப்பு இரண்டுமே சயின்ஸ் படி 7 வர்ணங்களில் சேரவில்லை. சத்தியமான தத்துவம் மாயையால் வேறு விதமாக மாறித் தெரிகிற போதுதான் வர்ணங்கள் உண்டாகின்றன. இருப்பதை பொய்யாக மாற்றிச் சொல்வதை இங்கிலீஷில் கலர்டு வெர்ஷன் என்றே சொல்கிறார்கள். கலர் வந்துவிட்டால் பொய்க்கு வந்துவிட்டோம் என்ற அர்த்தம். கலர்களில் சேராத கருப்பு விஷ்ணுவிடம், வெள்ளை சிவனிடம் மனத்தை வைக்கிற வரையில் சத்தியத்தோடையே ஒட்டி கொண்டிருக்கிறோம். இறுதியான வெண்மைக்கு அடையாளமாகவே கரியையும் எரித்த பின் கிடைக்கிற விபூதி சாம்பலை சைவர்கள் தரிக்கிறார்கள். என்றும் நிற்பது எதுவோ அதுவே திருநீறு. விஷ்ணுமயமான உலகத்துக்கு அடையாளம் மண், மரம், செடி, கொடி எல்லாமே மண்ணிலே பிறந்து மண்ணிலே வளர்ந்து முடிவில் மட்கி மடிகிற போது மண்ணே ஆகின்றன. எனவே மண்ணும் முடிவான நிலைக்கு அடையாளமாக இருக்கிறது. இதனால்தான் வைஷ்ணவர்கள் திருமணிட்டுக் கொள்கிறார்கள். திருநீரும் திருமண்ணும் ஒரே தத்துவத்தை தான் காட்டுகின்றன. ஹரிஹர பேதம் இல்லாதது போல் அவர்களுக்குரிய சின்னங்களிலும் பேதமில்லை. ஜகத்தில் இருந்து கொண்டே மேல் நோக்கி போட்டுக் கொள்கிறார்கள். எல்லாம் சமமாகிவிட்ட சிவநிலையில், சிவயோக நிலையில் விபூதியை உயரவாட்டில் போடாமல் நெற்றியில் குறுக்கே தரித்துக் கொள்கிறார்கள். சிவனுக்கும் திருமாலுக்கும் இடையே பேதம் கற்பிப்பது கொஞ்சம் கூட சரியில்லை. வைஷ்ணவ ஆழ்வார்களும் சைவ நாயன்மார்களும் உயர்ந்த பக்தி நிலையில் இரண்டையும் ஒரே ஸ்வரூபமாகத்தான் கண்டு பாடியிருக்கிறார்கள். பிறைதங்கு சடையானை வலத்தே வைத்து என்று ஆழ்வார் பாடினால் அதை அப்படியே எதிரொலிக்கிற மாதிரி குடமாடியை இடத்தே கொண்டு என்று சைவ திருமுறை பாடுகிறது. கோபிகைகளோடு குடத்தை வைத்து கொண்டு நர்த்தனம் செய்த கிருஷ்ண பரமாத்மாதான் குடமாடி. தமிழ்நாட்டில் ஆதி காலம் முற்கொண்டு இந்த சமரச பாவம் இருந்தது.
இதனால்தான் 27 நட்சத்திரங்களுக்குள் சிவனுக்குரிய ஆதிரை, விஷ்ணுவுக்குரிய ஓணம் இரண்டு ஆகிய இரண்டுக்கு மட்டும் திரு என்ற கௌரவ அடைமொழி சேர்த்து திருவாதிரை திருவோணம் என்று சொல்கிறோம். குழந்தையாக இருந்தபோதே இந்த சமரச உணர்ச்சி ஏற்பட வேண்டும் என்பதால் தான் அவ்வை பாட்டி ஆத்திச்சூடியில் அரனை மறவேல் என்றும் திருமாலுக்கு அடிமை செய் என்றும் உபதேசம் செய்கிறாள். ஒரே தெய்வத்தை இஷ்டமூர்த்தியாக கொண்டு வழிபடுவதே சித்த ஒருமைப்பாட்டுக்கு உதவுவதாக தோன்றலாம். இதில் நியாயம் உண்டு. இதனால் இன்னொரு மூர்த்தியை தாழ்வாக எண்ணல் என்பது கூடாது. தங்கள் இஷ்ட தெய்வத்தையே பரம்பரையாக வந்த குல தெய்வத்தையே உபாசிக்கலாம். ஆனால் அப்போதும் ரூபமற்ற பரமாத்மாவையே நாம் இந்த ரூபத்தில் வழிபடுகிறோம். எனவே இந்த மூர்த்தி பரமாத்மாதான். அந்த பரமாத்மா மற்ற ரூபங்களும் எடுத்துக்கொள்ள முடியும். அதாவது நம் தெய்வமே தான் மற்றவர்கள் வழிபடுகிற ஏனைய மற்ற தெய்வங்களாகவும் உருவம் கொண்டிருக்கிறது என்று அறிவும் ஏற்பட வேண்டும். நம் தெய்வமே தான் மற்ற தெய்வங்களாகவும் உள்ளது என்று நினைத்துவிட்டால் நமக்கு அந்த ரூபங்களில் பிடிப்பு உண்டாகாவிட்டாலும் அவை நம் தெய்வத்தை விட தாழ்ந்தது என்ற எண்ணம் வரவே வராது. சமய சண்டைகளும் உண்டாகாது. எல்லோரும் ஒரே பரமாத்மாவின் குழந்தைகளாக அன்போடு ஐக்கியப்படுவதற்காக ஏற்பட்ட மதத்தில் தெய்வங்களின் பெயராலேயே சண்டையும் துவேஷமும் உண்டாகிற நிலை மறைந்து சௌஜன்யமும் சாந்தமும் நிலவும். அரனை மறவேல் திருமாலுக்கு அடிமை செய் என்ற இந்த அத்தியாயம் இத்தோடு நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.